ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்னைக்கு ராசி பலன் பார்த்துடலாம். மேஷம். மேஷத்துக்கு சந்திரன் வந்து நாலில் குருவோட சேர்ந்து இருக்கார். சந்திரன் ஆட்சியாக வேற இருக்கார். அதனால் இன்றைக்கி என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு ஏதாவது நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க, இல்லை அம்மா பாவம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சிந்தனை ஓடிக்கிருக்கும். புது வண்டி வாங்கலாம்னு இன்றைக்கி பிளான் பண்ணிகிட்டு இருக்கவங்க பிளான் பண்ணுவாங்க. இல்லை வீடு கட்டலான்னு இன்றைக்கி அவங்க பிளான் பண்ணிட்டு அந்த ஆசை இருந்துச்சுன்னா இன்றைக்கி வந்து ஒரு அதுக்காக ஒரு பிளான் போட்டு இதுக்கு இன்றைக்கி ஒரு முடிவு எடுக்கிறவங்க எடுப்பாங்க. ரிஷபம். ரிஷபம் பார்த்தீங்கன்னா மூணில் அதே சந்திரன் இருக்கார். மூணில் இருக்கிற சந்திரன் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏதாவது முயற்சி பண்ணலாம் இருந்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏதாவது பயணம் போகணுன்னா இருந்தாலும் இன்றைக்கி சிறு தூர பயணம் இன்றைக்கி நாளைக்கு ஏதாவது பயணம் போவீங்க. அதே மாதிரி உங்கள் சமுதாயத்தில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல பேர், நல்ல பிள்ளைப்பா, நல்ல பையன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் இன்றைக்கி. மிதுனம். மிதுனத்துக்கு இன்றைக்கி வருமானம் நல்லா இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. உடல்நிலையில் ஒரு சிறு சிறு பிரச்சனையை இருக்க கொடுங்க. கடகம். சந்திரன் குருவோடு கூடி உங்கள் ராசியில் இருக்கிறதுனால இன்றைக்கி எந்த ஒரு சிந்தனையும் பெருசாக இருக்காது. இது இதுவே உங்கள் குரு கூட இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் ஒரு சந்திராஷ்டமம் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஏதாவது நினச்சி நினச்சிட்டு மனசை கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நினச்சிட்டு இருப்பீங்க. ஏதாவது நடந்திருக்கும், அதை பற்றி யோசிச்சுட்டு அப்படியே ஒரு இன்னைக்கு பூரா நாள் போயிருக்கும். ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிந்தனை எல்லாம் தெளிவாக இருக்கும். எல்லா முடிவும் கரெக்டாக எடுப்பீங்க. எந்த ஒரு சிந்தனையும் தேவையில்லாதெல்லாம் மனசில் போட்டு இன்றைக்கெல்லாம் குழப்பிக்கிட மாட்டீங்க. சிம்மம். சிம்மம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்காது. அயன சயன போக சுத்த எதுலேயும் எந்த குறையும் வந்துடாதீங்க. இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இன்றைக்கி அதெல்லாம் விலகி இன்றைக்கி நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம், ஒரு நிம்மதியான சாப்பாடு சாப்பிடுவீங்கங்க. கன்னி. கன்னி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு அண்ணன் மூலமாக, உங்கள் மூத்த அண்ணன் மூலமாக ஏதாவது ஒரு செய்தி வர்றதுக்காக அவங்க காத்திருங்க. அவங்க மூலமாக ஏதாவது ஒரு நல்லது உங்களுக்கு இன்றைக்கி அமையும். இன்றைக்கி லாபம் தரக்கூடிய நாளுங்க. துலாம். துலாமுக்கு இன்றைக்கி அவங்க தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதே மாதிரி அவங்க வீடு, அம்மா, அவங்க குடும்பத்தை பற்றி சிந்தனை இன்றைக்கி மேலோங்கி இருக்குங்க. முன்ன தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி தொழிலில் விரிவுபடுத்தலாமா, வேறு இந்த அடுத்த லெவலுக்கு போகலாமன்ற மாதிரி எல்லா சிந்தனையும் இன்றைக்கி யோசித்து ஒரு முடிவுக்கு, நல்ல முடிவுக்கு வந்துடுவீங்க. வண்டி, வாகனம், வீடு இதுகளை பற்றி சிந்தனையும் இன்றைக்கி மேலோங்குங்க. விருச்சிகம். விருச்சிகம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்க அப்பாவை பற்றி இல்லைன்னா வெளியூர் பயணம், ஒரு நீர நீண்ட தூர பயணம் பற்றி ஏதாவது சிந்தனை இன்றைக்கி மேலோங்குங்க. அப்பா நல்லா நல்லாயிருவாரா, இல்லை அப்பா நம்ம கூட பேசுவாரா, இல்லை அப்பா போய் அப்பா வேறு ஊருக்கு போனாரே எப்படி இருக்கார், இந்த மாதிரி அப்பா பற்றின சிந்தனையாக இன்றைக்கி மேலோங்குங்க.
முயற்சி எதுவும் பண்ணிகிட்டு இருந்தீங்க, வேறு ஏதாவது முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா முயற்சியில் எந்த ஒரு தடையும் இருக்காது, நல்லபடியாக நடக்கும். தனுசு. தனுசுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே வரும். கடன் வரும், நோய் வரும், எதிரி வரும், எல்லாரும் வருவாங்க. அன்றைக்கி கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக பத்திரமா இருந்துக்கோங்க. மகரம். மகரம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு அவங்க கணவன் மனைவி இல்லைன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி விஷயமா அன்றைக்கி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு ஏதாவது பண்ணலாமா என்ன அந்த விஷயங்களை பற்றி அவங்க சிந்தனை இன்றைக்கி மேலோங்குங்க. கும்பம். எங்கேயாவது கடன் கேட்டிருந்தீங்க இல்லை கடன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் இன்றைக்கி உங்களுக்கு வரக்கூ வந்துருங்க. அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் எதிரிகள் எங்கிட்ட இருந்தாவது உங்களுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மீனம். மீனம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்கள் குழந்தைகள் மூலமாக ஏதோ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வர்றதுக்காக காத்துட்ருக்குங்க. அதே மாதிரி காதல் ஏதாவது லவ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த லவ் இன்றைக்கி சக்ஸஸ் ஆகிறதுக்காக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவுக்காக காத்துட்ருக்கு. ஓகே கைஸ், நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க எஸ்பிஓ. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா எஸ்பிஓ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.